siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்து வீட்டுக்கு வந்த உடனே அண்ணாமலை கேட்குறாரு, ஏன் முத்து எங்கே போயிட்டு வர? சவாரிக்கு போயிருப்பேன்னு நினச்சா வீட்டுக்கு ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டியேன்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு அன்னைக்கு வீடு தேடி வந்த முருகனை பற்றி தெரியும்ல, அவனுக்கும் இந்த பார்லர் அம்மாவோட ஃப்ரெண்டு வித்யாவுக்கும் கல்யாண ஏற்பாடை செய்கிறாங்க, அதான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்தேன். அங்கே மீனாவை பார்த்தேன். மீனாவும் ஏதோ வேலை விஷயமா வந்ததா சொன்னா, வீட்டுக்கு வந்திருப்பாளேன்னு பார்க்க வந்தேன்ப்பான்னு சொல்ல, அப்போ ரோகிணியோட ஃப்ரெண்டு வித்யாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுதா, இதை பற்றி ரோகிணி எதுவும் பெருசாக சொல்லவே இல்லைல்ல அப்படின்னு கேட்கும்போது உடனே விஜயா சொல்கிறாங்க, ஆமாம், அந்த ரோகிணியால் நாம் எல்லாரும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறோம், அவளை பற்றி யோசிக்கவே நமக்கு நேரம் இல்லை, இதில் அந்த ரோகிணியோட ஃப்ரெண்டு வித்யாவை பற்றி வேற கவனிக்கணுமா? முத்து மீனாக்கு வேற வேலை எல்லாம் இல்லை, அதனால அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு வேலையெல்லாம் விட்டுட்டு அங்கே இங்கேன்னு போவாங்க. நமக்கு இதெல்லாம் தேவையாங்க, யார் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, அப்படியெல்லாம் உங்களை மாதிரி என்னால் இருக்க முடியாது, அந்த முருகனுக்கும் வித்யாவுக்கும் நானும் மீனாவும் முன்னாடி நின்று கல்யாணத்தெல்லாம் செஞ்சு வைக்க போகிறோம்ப்பா. அது மட்டும் இல்லாமல் அங்கே அந்த கதிரை நம்ம கதிர் வந்து வசமாக போலீஸ்கிட்ட மாட்டி விட்டதுக்கு கூட ஒரு வகையில் இந்த முருகன் தான் காரணம். இவர் மட்டும் எங்களை அந்த புது வீடை பார்க்க கூப்பிடலன்னா அந்த கதிரை கூட கண்டுபிடிச்சிருக்க முடியாது. அந்த வீடு பார்க்குற விஷயத்துலேருந்து எல்லாத்துலேயுமே நான் முன்னாடி நிற்கணும்னு அந்த முருகன் ஆசைப்படுறதுனால தான்ப்பா நான் உதவி செய்யலாமே நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே அண்ணாமலை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது முத்து, ஏன்னா மற்றவங்களுக்கு நீ உதவி செய்கிறதுனால தான் நமக்கும் நிறைய விஷயத்தில் உதவி கிடைக்குது. உன் நல்ல மனசு வேறு யாருக்கும் வராது. விஜயா சொல்கிறதெல்லாம் கேட்காத, எப்பயும் போல் ஒருத்தருக்கு உதவின்னு வேணும்னா நீ கண்டிப்பாக முன்னாடி நின்று உதவி செய்யணும். ஏற்கனவே ஒருத்தவங்களுக்கு உதவி செய்ய வீடு தேடி வந்து அவங்களுக்கு உனக்கு மரியாதை செலுத்திட்டு போனதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல. விஜயா சொல்கிற மாதிரி இல்லாமல் நீ மற்றவங்களுக்கு எப்பயுமே உதவணும். மீனா இன்னும் வரலை, நீ வேணும்னா இங்கே இரு, மீனா சீக்கிரமாக வந்துடுவா, எனக்கு வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது முத்து அப்படின்னு அண்ணாமலை முத்துக்கிட்ட பேசிட்டு கிளம்பி போக மீனாவும் வராங்க. மீனா வந்த உடனே என்னங்க சாப்பிட்றீங்களான்னு கேட்க, சரி மீனா, நீ வேற அங்கே இங்கேன்னு பூ கொடுத்துட்டு ரொம்ப டயர்டாக வந்திருப்பல்ல, உனக்கு ரெஸ்ட் எடுக்க நேரமே இல்லை மீனா, நீ வீட்டில் இருக்கணும், நான் நல்லா சம்பாதிச்சு கொடுத்தா பாவம் நீ இவ்வளோ கஷ்டப்பட மாட்டல மீனா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ எல்லாருமே ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிச்சு தான் குடும்பத்தை பார்த்துக்கிறாங்க. அது என்ன வீட்டுக்காரர் மட்டும் சம்பாதிக்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன? நம்ம வீட்டே எடுத்துக்கோங்க, ஸ்ருதி ரவின்னு ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க, ரோகிணி மனோஜ்னு ரெண்டு பேருமே வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாங்க. நான் மட்டும் வீட்டு வேலையை மட்டும் செஞ்சிட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்? அதனால தான் நீங்கள் என்னைக்கு நினச்ச மாதிரி நல்லா சம்பாதிக்கிறீங்களோ, நமக்குன்னு மாடியில் ஒரு ரூமெல்லாம் கட்டினதுக்கப்புறமா கூட நான் வீட்டிலையே இருக்கிறேன், நீங்கள் சம்பாதிச்சு கொடுக்குறது மட்டும் நம்மளுக்கு போதும். அது வரைக்கும் நான் வெளியில் வேலைக்கு போக வேண்டான்னு சொல்லாதீங்க, நான் கஷ்டப்படுறது நமக்குன்னு ஒரு ரூம் கட்டணுன்றதுக்காக தான் அப்படின்னு மீனா பேசிட்டு இங்கே முத்துவுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. உடனே விஜய் அங்கே வந்து சொல்கிறாங்க, நீ இப்படியே கனவு மட்டும்தான் காண முடியும், ஒன்னாலையும் இந்த முத்துவாலையும் என்னைக்கும் மாடியில் ரூம் கட்டலாம் முடியாது. இத்தனை மாதம் ஆகுது என்னவோ முத்து நகை வாங்கி கொடுத்து தான் நான் அந்த நகையெல்லாம் போடுவேன்னு என்ன பேச்சு பேசினேன். இந்த முத்து சம்பாதிச்சு மாடியில் ரூம் கட்டுவான்னு நீ வேற நினைக்கிறியா? நடக்க போகிறதே இல்லை. அந்த முத்துவுக்கு நல்லா நிறைய சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு போய் அங்கே செட்டில் உட்காந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நல்லா கதை பேசிட்டு வருவான். இவனெல்லாம் இன்னும் நம்பிட்டு இருக்க பார்த்தியா, ஒன்றை சொல்லணும் மீனா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க விஜயா. உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க உங்கள் அம்மாவை பற்றி தான் தெரியும்ல, நாம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசினாலோ இல்லை நல்ல விஷயத்தை பற்றி பேசினாலோ உடனே இப்படி வந்து பேசி நம்ம மனசை வேதனைப்படுத்தணும்னு நினைப்பாங்க. அவங்க பேசுகிறத என்றைக்கும் பெருசாக நான் எடுத்துக்கவே மாட்டேன். உங்கள் மேலே நான் நம்பிக்கை வச்சா பத்தாதா? உங்கள் அருமை பெருமை என்னன்னு உங்கள் அம்மாவுக்கு கண்டிப்பாக தெரிய வரும். பணம் தான் முக்கியம்னு நினைக்கிறாங்களே உங்கள் அம்மா, கண்டிப்பாக ரோகிணியை பற்றியும் மனோஜை பற்றியும் ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க. அப்போ நம்மளை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வந்து சந்தோஷமாக பேசுவாங்க. நீங்கள் இப்போ சாப்பிடுங்க. சாப்பிடும்போது தன்னுடைய பையன்கிட்ட என்ன பேசணும்னு கூட உங்கள் அம்மாவுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு இங்கே முத்து கண் கலங்கி விஜயா பேசுனதை நினச்சி பார்க்கும்போது இங்கே மீனாவும் ஆறுதலாக பேசி முத்துவை சாப்பிட வைக்கிறாங்க. இங்கே சந்திராவுக்கு சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணமான விஷயம் தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் சீதாவை கூப்பிட்டு வெளுத்து வாங்குறாங்க சந்திரா. என்னடி செஞ்சுட்டு வந்திருக்க, இல்லை உன் அக்கா வாழ்க்கையை பற்றி நீ யோசிக்கவே மாட்டியா அப்படின்னு கேட்க, அம்மா எனக்கு கல்யாணமானது மீனாக்காக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு உங்ககிட்ட இந்த உண்மையை சொல்ல வேண்டாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க, என்னை மன்னிச்சிருங்கம்மான்னு சீதா அழுகுறாங்க. நீ செஞ்ச வேலையெல்லாம் மறைச்சி இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நிற்கிறியே, இதெல்லாம் மற்றவங்களுக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க, உன்னை முத்து மாப்பிள்ளையே மன்னிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி இங்கே வந்து சந்திரா அழுகுறாங்க. அம்மா என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அப்பா என்ன செய்வாரோ அதே தான் மீனா அக்கா எனக்கு செஞ்சுருக்காங்க. அருண் என்னை நல்லா பார்த்துப்பாருன்ற நம்பிக்கையில் யாருக்கும் தெரியாமல் இந்த மாதிரி கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டேன், அதுக்குன்னு என்னை தப்பாக நினைக்காதீங்கம்மா அப்படின்னு இங்கே சீதா ரொம்ப மனசு வேதனைப்பட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்லி சந்திரா கிட்ட அழுகுறாங்க. உடனே சந்திரா சொல்கிறாங்க, நான் உன்னை என்னைக்கும் மன்னிக்க மாட்டேன், எனக்கு முத்து மாப்பிள்ளை சொன்னது தான் முக்கியம். அது மட்டும் இல்லாமல் உன்னால் மீனா வாழ்க்கையில் மட்டும் ஏதாவது பிரச்சனை வந்தது உன்னை என் பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன், பார்த்துக்க. நீயே போய் முத்து மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்டு இந்த கல்யாணத்தை பற்றி சொல்லி பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அப்படி இல்லைன்னு வையி, நானே உன்னை தேவையில்லைன்னு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன். அதான் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, அந்த அருண் வீட்டில் போய் இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா நீ என்னை புரிஞ்சுப்ப, ஆனால் கொஞ்ச நாள் நான் இப்படி இருந்தால் தான் நம்ம குடும்பத்துக்கும் சம்பாதிச்சு கொடுக்க முடியும். அதனால தாம்மான்னு சொல்லும்போது, இதெல்லாம் உனக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு நீ இப்படி அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிக்காம நம்ம வீட்டில் இருந்திருக்கலாம்ல. அந்த அருண் மேலே நிறைய தப்பு இருக்குது. அருண் நல்லவருன்னு நீ நம்புற, போக போக அவருடைய குணத்தை பார்த்து நீ ஏன் புரிஞ்சுப்ப. அப்போ முத்து மாப்பிள்ளை சொன்னது எல்லாமே நல்லதுக்கு தானு அப்போ உனக்கு புரிய வரும்ல. அப்போ நீ என்னை தேடி வந்தாலோ இல்லை உதவி கேட்டு வந்தாலோ ஒரு அம்மாவா இருந்து உனக்கு நான் என்னைக்கும் உதவி செய்யவே மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு இங்கே வந்து சந்திரா சீதாவோட வாழ்க்கையை நினச்சி அழுகுறாங்க. மீனாவும் அந்த சமயம் அங்கே வந்த உடனே மீனாவை பார்த்து சந்திரா கேட்குறாங்க, மீனா நீ என்ன செஞ்சு வச்சிருக்க? சீதாவுக்கு நீ தான் கல்யாணம் செஞ்சு வச்சியான்னு கேட்க, அம்மா நீங்கள் அதை பற்றி யோசிக்காதீங்கம்மா, சீதா அதுக்குள்ளே நீ அம்மா கிட்ட சொல்லிட்டியான்னு கேட்கும்போது அம்மாவே கண்டுபிடிச்சிட்டாங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா சீதாவோட வாழ்க்கை நல்லா இருக்க வேண்டாமா? நீங்களும் கொஞ்சம் கூட இந்த கல்யாணத்தை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறீங்க. என் வீட்டுக்காரருக்கும் இந்த கல்யாணம் பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியும். அதான் நான் முன்னாடி நின்று செஞ்சு வச்சேன். சீதா வந்து என் வீட்டுக்காரர்கிட்ட மன்னிப்பு கேட்டால் கண்டிப்பாக எவ்வளோ பெரிய கோவத்தில் இருந்தாலும் இங்கே என் வீட்டுக்காரர் மனசு இறங்கிடுவார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்கம்மா அப்படின்னு சொல்லி மீனாவும் அவங்க அம்மாவுக்கு ஆறுதலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. சீதா முடிவெடுக்கிறாங்க, கல்யாணம் நடந்ததை முத்துக்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்கணும், அப்படி செஞ்சாதான் இங்கே மீனாக்கா வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சீதாவும் முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு எப்படியாவது இந்த கல்யாண விஷயத்தை பற்றி சொல்லணும், இதனால் மீனாக்காக்கு என்னால் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சீதா ஒரு முடிவெடுக்கிறாங்க. இங்கே வீட்டில் இருக்க ரோகிணியை பார்க்கும்போதெல்லாம் விஜயாவுக்கு கோவம் வருது. என்னை ஏமாற்றி நகையை கொடுத்த நீ எப்படி 1 லட்ச ரூபா பணத்தை தராமல் என்னை ஏமாத்துறேன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு ரோகிணி பார்லருக்கு கிளம்பும் போதே சொல்லி அனுப்புகிறாங்க. இன்னைக்கு மட்டும் 1 லட்ச ரூபா பணத்தை நீ எடுத்துகிட்டு வரலை எனக்காக, அப்புறம் அப்படியே நீ வெளியில தான் கிளம்பி போக வேண்டியதாக இருக்கும். இந்த வீட்டில் இடம் இல்லைன்னு சொல்லிடுவேன். ஏன்னா நீ வர வர ரொம்ப என்னை ஏமாற்ற ஆரம்பிச்சிட்ட. குடும்பத்தை ஏமாத்தின, மனோஜை ஏமாத்தின, என்னையும் தலை குனிய வச்சுட்ட அப்படின்னு சொல்ல, எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணுறேன். என்னுடைய வருமானம் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியும். இதில் நான் எந்த தப்பும் செய்யலைன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் ஏமாந்து நிற்கிறது நான். என்கிட்டயே நீங்கள் 1 லட்ச ரூபா பணத்தை வந்து கேட்டுட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நகையெல்லாம் வாங்கினா நீங்கள் என்னை புகழ்ந்து பேசுவீங்க, பாராட்டுவீங்க, உங்ககிட்ட எனக்கு நல்ல பேர் கிடைக்கணுன்றதுக்காக நகையெல்லாம் வாங்கி கொடுத்து நானே பணத்தை கொடுத்து ஏமாந்து நிற்கிறேன். இப்போ நீங்கள் வேற பணத்தை கேட்டுட்ருக்கீங்க. எப்படியாவது நான் அந்த பணத்தை ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்ல, ஆமாம் உன் அப்பா மலேசியாவில் இருக்காரு, உன் மலேசியா மாமா நீ கேட்டப்பெல்லாம் பணம் அனுப்புவார், உடனே நான் கேட்ட பணத்தை நீ ஏற்பாடு பண்ணிட்டாலும் உண்மையாகவே பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரி தான் பேசி நம்ப வைப்ப. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? அன்னைக்கு கூட ஃபங்க்ஷனில் வந்த எல்லார்கிட்டையும் உன்னை அவ்வளோ பெருமையாக பேசினேன். என் மருமக பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்லி தலை குனிஞ்சு நின்னேன். உன்னை இனி நம்பவே மாட்டேன். பணத்தை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு இந்த மாதிரி பேசு நம்புகிறேன். அது வரைக்கும் நான் ஏற்பாடு பண்ணிடுவேன்னு சொல்லாத, கிளம்பி போ. நீ உன் முகத்தில் முழிச்சாலே எனக்கு அவ்வளோ கோவம் வருது. உன்னை பார்க்கவே வர வர பிடிக்க மாட்டேங்குது. மீனாவை கூட ஒரு வகையில் மருமகளாக ஏற்றுக்கலாம். ஏன் தெரியுமா? வீட்டு வேலையை செஞ்சு பொறுப்பான மருமகளாக நான் என்ன பேசினாலும் அதை கண்டுக்காம வீட்டுக்கு தேவையானதை செஞ்சு, சொல்லப்போனால் உன்னை மாதிரி அவள் என்கிட்ட பொய் சொல்லலை, ஏமாத்தலை, அவள் வேலையில் நேர்மையாக இருக்கா.
எத்தனையோ முறை அந்த மீனா வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு நினச்சிருக்கேன். ஏன் வேலைக்கு போகும்போதெல்லாம் வீட்டு வேலையை செய்ய சொல்லி அவமானப்படுத்தியிருக்கேன். அப்பெல்லாம் பொறுமையாக இருந்தா மீனா. உனக்கு வீட்டு வேலை செய்ய தெரியாது, உனக்கு தெரிஞ்சது எல்லாமே அடுத்தவங்கள ஏமாற்றணும், பொய் சொல்லணும், இது மட்டும்தானே. அதனால் பணத்தை கொடுக்குற வரைக்கும் உன்னை நம்ப மாட்டேன். பணத்தை கொடுக்கலனா இந்த வீட்லேயே நீ இருக்க முடியாது, புரிஞ்சுக்கிட்டு கிளம்பிப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி கண் கலங்கி பதில் பேச முடியாமல், மீனாவெல்லாம் என் முன்னாடி பெருமையாக பேசுகிறாங்க, ஆனால் என்ன கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த வீட்டுக்குன்னு எவ்வளவோ பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன். என் முதல் கல்யாணத்துக்கு எங்கள் அம்மா எனக்கு போட்ட நகையை கூட வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன். இதெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சாதானே, புரிஞ்சுக்கிட்டாதானே என் அருமை என்னன்னு தெரியும். நான் இல்லைன்னா இவங்க படிக்க வச்ச அந்த மனோஜ் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பானா, இல்லை இப்போ கடையில் ஓனராக இருந்து சம்பாதிச்சிருப்பானா? அதெல்லாம் இந்த விஜயாமாவுக்கு புரிஞ்சாதானே. பேசணும்னு எதை வேணாலும் பேசுவாங்க போல், பணம் தானே எப்படியும் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் அங்கேருந்து கிளம்புறாங்க. காலையில் முத்து சீக்கிரமாக சவாரிக்கு போகணுன்னு சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே அவருக்கு ஃபோன் வருது. உடனே இங்கே மீனா கிட்ட சொல்லிட்டு, மீனா எனக்கு சாப்பாடை எடுத்து வை, நான் சவாரி முடிச்சுட்டு கூட வந்து சாப்பிட்டுக்கிறேன், உடனே கிளம்பணுன்னு ஃபோன் வருதுன்னு சொல்ல, நீங்கள் சாப்பிட்டுட்டு போங்க, அப்புறம் எப்படி எப்போ திரும்பி வருவீங்கன்னு தெரியாதுன்னு அக்கறையாக மீனா பேசும்போது, அதான் வேலை இருக்குன்னு சொல்கிறான்ல, அவனுக்கே சவாரி வேலை வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சம்பாதிக்கிறதே இல்லை அந்த முத்து, இதில் போகும்போது சாப்பிட்டு போங்கன்னு வீட்டிலேயே தங்க வச்சிருவ போலையே. இந்த முத்து என்ன மனோஜ் மாதிரி நிறையா படிச்சிருக்கானா, இல்லை ரோகிணி மாதிரி தான் சொன்னப்பெல்லாம் பணத்தை கொண்டு வந்து கொடுப்பானா? இல்லை, படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும்போது அதை பயன்படுத்திக்கணும். நீ கிளம்பு முத்து, சாப்பாடெல்லாம் அப்புறம்தான், முதல்ல வேலை பார்த்து சம்பாதிக்கணும், அப்போ தான் வீட்டில் இந்த மீனாவே உன்னை மதிப்பா அப்படின்னு சொல்லும்போது, மீனா மதிக்கிறாளோ இல்லையோமா, என்னைக்கும் நீங்கள் என்னை புரிஞ்சுக்கவும் மாட்டீங்க, மதிப்பு மரியாதையும் தரவும் மாட்டீங்கன்னு தெரியும், மீனா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அங்கே சவாரிக்கு கிளம்புறாரு. முத்து சவாரிக்கு கிளம்புன உடனே மீனாக்கு விஜயா மேலே அவ்வளோ கோவம் வருது. சாப்பிடும் போதெல்லாம் என் வீட்டுக்காரரை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற இந்த விஜயாத்தை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அத்தை தப்பாக நினைக்காதீங்க, உங்களுக்கு 3 பசங்க இருக்காங்க, மனோஜ் சாப்பிடும்போது சாப்பிடாதன்னு என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? இல்லை ரவி சாப்பிடாம போனால் அப்படியே விட்டுருக்கீங்களா? இல்லை, உங்கள் மற்ற பசங்க படித்து வேலை பார்த்து சம்பாதிக்கணுன்றதுக்காக நல்லா சாப்பிட சொல்கிறீங்கல்ல, ஆனால் என் வீட்டுக்காரர் என்ன தப்பு பண்ணார்? அவரை உங்களுக்கு பிடிக்கல, அதுக்குன்னு சாப்பிடும் போதெல்லாம் ஏதாவது சொல்லி திட்டுறீங்க, வேலை தான் முக்கியம்னு சாப்பிட்டுட்டு இருந்த உங்கள் பையனை எந்திரிக்க சொல்கிறீங்களே, இதெல்லாம் தப்பு இல்லை? ஒரு நல்ல அம்மாவாக இருந்து சாப்பிட்டுட்டு நீ அப்புறமா வேலைக்கு போகணுன்னு சொல்லியிருந்தா உங்கள் பையன் சந்தோஷப்பட்டிருப்பார்ல. அப்படி இருந்திருந்தா நானே அவரை சாப்பிட வச்சுருப்பேன். உங்களால் சாப்பிட உட்காந்த உங்கள் பையன் அப்படியே கிளம்பி போகிறாரு. இது இன்னைக்கு மட்டும் இல்லை, தினமும் இப்படி தான் பேசுகிறீங்க. நீங்கள் செய்கிறது சரியில்லை. ஏன்னா மற்றவங்க மாதிரியே என் வீட்டுக்காரரும் நேர்மையாக உழைச்சி சம்பாதிக்கிறாரு. என்னைக்காவது வேலைக்கு போகாமல் உங்கள் பையன் முத்து வீட்டில் இருந்து நீங்கள் பார்த்துருக்குறீங்களா?
மனோஜ் நிறைய சம்பாதிக்கிறான், ரவி சம்பாதிக்கிறான்னு சொல்கிறீங்களே, அவங்க யாரும் வீட்டுக்காக வீட்டு செலவுக்காக பணம் கொடுக்கறதில்ல. உங்கள் பையன் முத்து மட்டும்தான் சரியாக வீட்டு செலவுக்காகவும் உங்களுக்காகவும் மாமாவுக்காகவும் தனியாக பணத்தெல்லாம் கொடுத்துட்ருக்காரு. என்னதான் சம்பாதிக்கலனாலும் முத்து என் வீட்டுக்காரர் செய்கிற மாதிரி மற்ற எந்த பசங்களும் உங்களுக்கு செய்கிறதே இல்லை, உங்களை கவனிக்கிறதும் இல்லை. ஆனால் நீங்கள் என் அருமை புரியலனாலும் பரவாயில்ல, நானாவது இந்த வீட்டு மருமக தான். ஆனால் உங்கள் பையனை பற்றி கூட புரிஞ்சிக்காமல் இருந்தால் தப்பத்தை. இப்படி இன்னொரு தடவை சாப்பிடும்போது என் வீட்டுக்காரரை பற்றி தப்பாக பேசி சாப்பிட விடாமல் செய்யாதீங்க, அது எனக்கு பிடிக்கல. இனி செஞ்சீங்கன்னா இப்படி தனியாக கூப்பிட்டு சொல்ல மாட்டேன். நீங்கள் பேசுகிற இடத்துலையே நானும் உங்களை அவமானப்படுத்தி பேசுவேன். அப்படி நான் எதுவும் செய்யக்கூடாதுன்னா நீங்கள் பார்த்து பேசுங்க. உங்களுக்கு நான் மதிப்பும் மரியாதையும் வச்சுருக்கேன். நீங்கள் தலை குனியக்கூடாதுன்னு நினச்சி தான் தனியாக கூப்பிட்டு இதெல்லாம் சொல்கிறேன். பெரியவங்களா இருந்து புரிஞ்சு நடந்துக்கோங்க, இல்லைன்னா நான் பேசுகிறதெல்லாம் உங்களால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு மீனா வெளுத்து வாங்கிட்டு போகிறாங்க. நான் அப்படி என்ன பேசிட்டேன்னு முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மீனா இந்த பேச்சு பேசுகிறா? வர வர சம்பாதிக்கிற திமிரில் இந்த மீனாவை கையில் பிடிக்க முடியல. ஏன்னா முத்துல மீனாக்கு சப்போர்ட்டாக இருக்கான், அந்த அந்த திமிரு தான். பார்த்துக்கிறேன் எத்தனை நாள் தான் ரெண்டு பேரும் இவ்வளோ சந்தோஷமாக பிரியாமல் இந்த மாதிரி ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்கன்னு நானும் பார்க்க தானடி போகிறேன். 2 நாள் இந்த முத்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பான், 3வது நாள் கையில் கொஞ்சம் பணம் இருந்தால் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து இந்த மீனாவை அந்த பேச்சு பேசுவான். இப்படி இருக்கிற முத்துவையே இந்த மீனா விட்டு கொடுக்காமல பேசுகிறா, ஏதாவது ஒரு காரணம் கிடைக்கும், உன்னை நான் வீட்டை விட்டு முதல்ல வெளியில் அனுப்புறேன்டி அப்படின்னு மீனா பேசின பேச்சால ரொம்பவே அவமானப்பட்ட விஜயாவுக்கு கோவம் வருது. இங்கே முத்து சவாரிக்கு போகும்போது ஒரு தாத்தாவும் பாட்டியும் பக்கத்து ஊருக்கு போகணும்ப்பா, ஒரு கல்யாண வீடு இருக்குது, அங்கே கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்து அப்படியே கூட்டிகிட்டு வந்துரு தம்பி, வயசாயிருச்சு, எங்களை யாரும் கூட கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாங்க. ஆனால் எங்கள் சொந்தக்காரங்களை பார்க்கணும், உறவினர்களை பார்க்கணுன்றதுக்காக தான் நாங்களே கிளம்பி போகிறோம்ப்பா அப்படின்னு சொல்ல, உடனே முத்துவும் அப்போ நீங்கள் நிறைய பேர் இருக்கீங்களா உங்கள் வீட்டில், உங்களை கண்டுக்க மாட்டேங்கிறாங்களா அப்படின்னு கேட்கும்போது, பசங்க எல்லாரும் வளர்ந்துட்டாங்க, சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அப்புறம் அவங்கள எதிர்பார்த்துட்ருக்க முடியாதுல்ல. ஆனால் அதுக்குன்னு எங்கேயும் போகாமல் எங்கள் சொந்தக்காரங்களை பார்க்காம நாங்கள் இருக்க மாட்டோம். நாங்கள் எப்பயும் போல் எல்லா பெரிய ஃபங்க்ஷனுக்கும் போவோம், எல்லாத்துலேயும் கலந்துப்போம் தம்பி அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், அங்கேருந்து நானே உங்களை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு முத்துவும் அந்த தாத்தாவையும் பாட்டியவும் அவங்க சொன்ன இடத்துக்கு பக்கத்து ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறாரு ஒரு ஃபங்க்ஷனுக்காக. ஃபங்க்ஷனுக்கு அந்த தாத்தா பாட்டியை அங்கே இறக்கி விட்டுட்டு முத்துவும் காரை ஓரமாக நிப்பாட்டிட்டு, இங்கே வேறு ஏதாவது பக்கத்தில் சவாரிக்கு வந்தால் போகலாம், இல்லைனா இவங்க வர வரைக்கும் இங்கே தான் காத்துட்ருக்கணும், எவ்வளோ பணமானாலும் தரேன்னு வர சொல்லியிருக்காங்க, அதனால் இவங்க வர வரைக்கும் நம்ம நின்று கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு முத்துவும் அங்கே இங்கேன்னு கொஞ்ச நேரம் நிற்கிறாரு. காரில் உட்காந்துருக்காரு. பக்கத்தில் இருக்க டீ கடையில் போயிட்டு பேசிகிட்ருக்காரு. அந்த சமயம் அதே கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இங்கே வந்து கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் வரதை முத்து கவனிக்கிறாரு.
உடனே இங்கே கிறிஷை பார்த்த சந்தோஷத்தில் முத்து பேசலான்னு போகும்போது அவங்க அந்த ஃபங்க்ஷனுக்குள்ளே போயிடுறாங்க. சரி, எப்படியும் வெளியில் வருவாங்கல்ல, நாம் உள்ளே போய் அவங்கள தேடிட்டு இருக்கிறத விட வெளியில் வரும்போது பேசிக்கலாம். எப்படியும் கிறிஷ்கிட்ட பேசணும்னு நினச்சா அங்கே கிறிஷோட பாட்டி விடமாட்டாங்க. என்னை பார்த்தாலே அவங்க ரொம்பவே கோவப்படுவாங்க. கிறிஷை பேச விடாமல் ஏதாவது சொல்லி திட்டுவாங்க. எதுக்கு நம்ம முன்னாடி போய் நின்று அவங்களுக்கு பிரச்சனை செய்யணும்? ரொம்ப நாள் கழிச்சு கிறிஷை பார்த்துருக்கோம், பேசணும் போல தான் இருக்குது. ஆனால் கிறிஷோட பாட்டி ரொம்ப மாறிட்டாங்க. முன்னாடி மாதிரி இல்லாமல் பார்த்தாலே சரியாக பேச மாட்டேங்கிறாங்க. அதனால நம்ம வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு இங்கே கார் பக்கத்துலேயே முத்துவும் நின்றுட்டுருக்க மீனா ஃபோன் பண்ணி, என்னங்க எங்கே இருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்க, உடனே முத்துவும், நான் இங்கே சவாரிக்கு வந்திருக்கேன், பக்கத்து ஊருக்கு தான் வந்திருக்கேன், ஒரு கல்யாண வீடு ஃபங்க்ஷனுன்னு ஒரு தாத்தாவையும் பாட்டியும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஏன் மீனா நீ எங்கே இருக்கேன்னு கேட்க, பூ கொடுக்க போனேன், மத்தியானம் சாப்பிட வரணும்னு கூப்பிடுறதுக்காக தான் ஃபோன் பண்ணுன்னு சொல்ல, ஆமாம் மீனா, சாப்பிட வந்தால் மட்டும் சாப்பிட உட்காரும் போதே எங்கள் அம்மா ஏதாவது பேசி அங்கேருந்து அப்படியே எந்திரிக்க வைக்கிறாங்க. இதுக்கு எதுக்கு அங்கே வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன், முடிஞ்சால் வெளியிலேயே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்ல, இனி உங்கள் அம்மா அப்படி பேச மாட்டாங்க, நீங்கள் கவலைப்படாமல் வாங்க, நீங்கள் தாங்க இந்த வீட்டில் சாப்பிட்றதுக்கு எல்லா உரிமையோடையும் இருக்கீங்க, உங்களை பற்றி பேச இந்த வீட்டில் யாருக்கும் தகுதி இல்லை. சரி நான் பூவெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே வந்துடுவீங்களான்னு கேட்க, தெரியல மீனா, இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா தாத்தா பாட்டியை நானே தான் கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க, அதான் கொஞ்ச நேரம் காத்துட்ருக்கேன். சரி நீ உன் வேலையை பாரு, அப்புறமா ஃபோன் பண்ணுற மீனான்னு சொல்லிட்டு முத்துவும் ஃபோனை வைக்க, அங்கே தாத்தாவும் பாட்டியும் முத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன தம்பி இவ்வளோ நேரம் வெளியிலேயே நிற்கிறீங்களே, நீங்கள் வாங்க சாப்பிட்டுட்டு அப்புறமா நம்ம கிளம்பலான்னு சொல்ல, இல்லைங்க பரவாயில்ல நாம் கிளம்பலாமா அப்படின்னு சொல்ல, நீங்கள் வாங்க முதல்ல வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது முத்துவும் அங்கே உள்ளே போய் அந்த ஃபங்க்ஷனில் சாப்பிட்றாரு. தாத்தாவும் பாட்டியும் அங்கே பக்கத்தில் உட்காந்துட்டு அங்கே இருக்கிற கிறிஷோட பாட்டியை பார்த்து பேசிக்கிறாங்க. ஆமாம், லக்ஷ்மியும் அவங்களோட பேரனும் இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க போல, லக்ஷ்மியோட பொண்ணு வரல போலையே அப்படின்னு பாட்டி தாத்தா கிட்ட கேட்க, ரொம்ப நாள் ஆகுது, அந்த பொண்ணுக்கு தான் ஏற்கனவே கல்யாணமாகி அதில் ஒரு பிரச்சனையினால இப்போ வேற ஒரு கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க, உடனே முத்துவும் யாரை பற்றி பேசுகிறாங்க, கிறிஷையே பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க, கிறிஷோட பாட்டியை பற்றி பேசுகிறாங்களா, ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு, ஐயா நீங்கள் அந்த கிறிஷோட பாட்டியை பற்றி பேசுகிறீங்க தானே அப்படின்னு கேட்கும்போது, ஆமாப்பா அவங்கள உனக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. உடனே இங்கே முத்துவும், ஆமாம் அவங்கள தெரியும், அவங்க பொண்ணு ஏதோ வெளியூரில் வேலை பார்க்குறாங்கன்னு இவங்க ரெண்டு பேரையும் கண்டுக்காமல் இருக்காங்க. எனக்கு அந்த கிறிஷை ரொம்ப பிடிக்கும், ஆனால் பேச போனால் அவங்க சரியாக பதில் கூட சொல்கிறதில்ல, என்னன்னு தெரியலன்னு சொல்ல, அதை ஏன்பா கேட்குற, அவங்க பொண்ணு வெளியூர்லலாம் வேலை பார்க்கல, நம்ம இடத்துல தான் இருக்காங்க, இவங்களை ஏதோ வீடு எடுத்து தங்க வச்சுருக்காங்க போல, ஏற்கனவே கல்யாணமான அந்த பொண்ணுக்கு அதில் நிறைய பிரச்சனை, அதான் தன்னுடைய பையனை அவங்க அம்மா கிட்ட விட்டு வளர்த்துட்ருக்காங்க. இப்போ கூட ஏதோ வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டு பார்லரில் ஸ்டாஃபாக வேலை பார்த்துட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு பார்லர் ஆரம்பிக்கணுன்ற எண்ணம், ஆனால் என்னன்னு தெரியல, இப்போ அந்த பையனையும் ஒழுங்காக பார்த்துக்கிறது இல்லை. அங்கே இந்த தனக்கு அம்மா இருக்கிறாங்க, பையன் இருக்கிறான்னு கூட அவங்க வெளியில் சொல்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்ல, ஒருவேளை இவங்க பேசுகிறது ரோகிணியை பற்றியா, சரியாக ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆமாம், நீங்கள் யாரை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, அந்த கிறிஷோட அம்மாவை பற்றி தான் சொல்கிறாங்க. நீங்கள் அவங்கள பார்த்துருக்குறீங்களா ஐயா அப்படின்னு கேட்கும்போது, ஏன் தெரியாது, இவங்க எனக்கு தூரத்து சொந்தம் இல்லை, ரொம்ப பக்கத்தில் உள்ளவங்க தான். நான் வந்து இவங்க கல்யாணத்துக்கெல்லாம் போயிருக்கேன். அந்த பொண்ணு என்னை பார்த்தாலே வந்து பேசுவாங்க. அப்போல்லாம் நாங்கள் ஒன்றா தான் இருந்தோம், ஒரே ஊரில் தான் இருந்தோம். இப்போ தான் எல்லாரும் வேலைக்காக அங்கே இங்கேன்னு போயிட்டாங்க. என்ன செய்ய, அந்த பொண்ணோட வாழ்க்கை சரியில்லைன்னு இவங்க அம்மாவும் பெருசாக யார்கிட்டேயும் பேசாமல் ஒதுங்கி ஒரு இடத்துல இருந்தாங்க. இப்போ என்னவோ அந்த வீட்லேயும் இல்லைன்னு கேள்விப்பட்டேன், அவங்க பொண்ணு கூட்டிகிட்டு போனதாகவும் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கிறிஷோட அம்மாவை பற்றி இவங்களுக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கு. அப்போ அவங்க ரெண்டாவது கல்யாணமும் பண்ணிகிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி இங்கே முத்துக்கு தெரியுது. ஆனால் ரோகிணியை பற்றி தான் பாட்டியும் தாத்தாவும் பேசுகிறாங்கன்னு முத்துக்கு தெரியாததுனால அங்கேருந்து முத்துவும் சாப்பிட்டுட்டு அவன் இந்த தாத்தா பாட்டியை கூப்பிட்டுட்டு ஃபங்க்ஷன்லேருந்து கிளம்புறாரு. அங்கே கல்யாணத்தெல்லாம் முடிச்சுட்டு வர வழியிலேயே அந்த பாட்டி சொல்கிறாங்க முத்துக்கிட்ட, நான் கூட சொன்னேன்லப்பா, அந்த பொண்ணு இந்த பார்லரில் தான் வேலை பார்க்குறாங்க. பேர் கூட எங்கள் ஊரில் நாங்கள் கல்யாணின்னு கூப்பிட்டோம். இங்கே வந்ததுக்கப்புறம் ரோகிணின்னு தன்னுடைய பேரை மாற்றி வச்சுக்கிட்டா. ஆனால் என்ன, இப்போ போய் பேச தான் எனக்கு முடியாது. ஏன்னா எங்கள் வீட்லேயே நிறைய பிரச்சனை, தெரிஞ்சவங்க எல்லாரும் பக்கத்தில் தான் இருக்காங்க. நான் தான் சரியாக போய் யாரையும் பேசுறதில்ல. சீக்கிரமாகவே அந்த ரோகிணி லக்ஷ்மின்னு எல்லாரையும் போய் பார்க்கணும் ஒரு நாள் அப்படின்னு பேசிக்கிட்டே வரும்போது இங்கே முத்துவும் உடனே காரை நிப்பாட்டிட்டு, என்ன பேர் சொன்னீங்கன்னு கேட்க, அதான்ப்பா ரோகிணி, இந்த பார்லரில் வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னனே, அந்த கிறிஷோட அம்மான்னு சொன்னல, அவங்க தான் அப்படின்னு சொல்ல, அவங்க இந்த பார்லரில் வேலை பார்க்குறாங்களா, பேர் ரோகிணியா அப்படின்னு பேர் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே இங்கே தாத்தாவும், ஏன்பா அந்த பொண்ணை உனக்கு தெரியுமான்னு கேட்க, இல்லை அவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணதா சொன்னீங்கல்ல, அந்த பையன் பேர் மனோஜா, உங்களுக்கு தெரியுமா, அந்த கல்யாணத்துக்கு நீங்கள் போயிருக்கீங்களான்னு கேட்கும்போது, கல்யாணத்துக்கெல்லாம் இந்த பொண்ணு எங்களை வரவே சொல்லலை, ரொம்ப நாள் கழிச்சு அந்த ரோகிணியோட அம்மா மூலமாக தான் நடந்த எல்லாமே தெரிய வந்தது. ஆனால் முதல்ல நடந்த கல்யாணத்துக்கு நாங்கள் எல்லாருமே போனோம். அந்த கல்யாணத்தில் கூட நாங்கள் நின்று எடுத்துக்கிட்ட ஃபோட்டோலாம் எங்கள் வீட்டில் இருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் அந்த கல்யாணத்தில் ஏதோ பிரச்சனைன்னு பிரிஞ்சுட்டாங்க போல். இப்போ அந்த ரோகிணி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்கே அவள் வேலையை பார்த்துட்ருக்காப்பான்னு சொல்ல, உடனே முத்து சொல்கிறாரு, எனக்கு இந்த ரோகிணியை பற்றி கொஞ்சம் தெரியும். இவங்களுக்கு முதல்ல கல்யாணம் நடந்ததுன்னு சொன்னீங்கல்ல, அந்த கல்யாண ஃபோட்டோ ஏதாவது இருந்தால் உங்கள் வீட்டுக்கு நான் வந்தேன்னா எனக்கு காமிக்க முடியுமான்னு முத்து கேட்க, உடனே அங்கே பாட்டியும், ஏன்பா ஏதாவது பிரச்சனையா, நீ எதுவும் பிரச்சனை செய்ய கேட்குறியாப்பான்னு கேட்கும்போது, இல்லைங்க, கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த கிருஷியும் எனக்கு தெரியும், கிருஷியோட பாட்டியும் எனக்கு தெரியும், அவங்களுக்கு உதவி செய்யலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு முத்து போய் சொல்கிறாரு. அதை நம்பின தாத்தாவும் பாட்டியும் அப்படியே பேசிட்டு தன்னுடைய வீட்டுக்கும் வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே, வாப்பா முத்து, நீ நல்லா பேசுகிற, அங்கேருந்து இங்கே வந்த டயர்டே தெரியலப்பா அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு முத்துக்கு அந்த ரோஹிணி ஏற்கனவே கல்யாணமான அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்து காமிச்சு, இந்த கல்யாணத்துக்கு நாங்கள் போயிருந்தோம், நாங்களும் நின்று ஃபோட்டோலாம் எடுத்திருக்கோம் பாரு அப்படின்னு ரோஹிணிக்கு ஏற்கனவே நடந்த கல்யாணத்துக்கு தாத்தா பாட்டி போன ஃபோட்டோ, அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோன்னு எல்லாத்தையுமே காமிக்க ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணமான விஷயம் தெரிஞ்சு முத்து பேரதிர்ச்சி அடைகிறாரு. அந்த ஃபோட்டோ ஆதாரத்தை பார்த்த முத்து கேட்குறாரு, அப்போ இந்த ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா, கிறிஷ் தான் ரோகிணியோட பையனான்னு கேட்க, ஆமாம் இதுதான் ரோகிணியோட முதல் வீட்டுக்காரரே. என்ன ஒரு பிரச்சனை, இவன் இந்த பொண்ணு ரோகிணி படிச்சிருந்தது, வெளியில் போய் வேலை செய்யணுன்ற எண்ணம். ஆனால் இந்த மாப்பிள்ளைக்கு நிறைய சொத்தெல்லாம் இருக்க போய் வெளியில் வேலைக்கு போக வேண்டான்னு சொல்ல ரெண்டு பேருக்கும் பிரச்சனை தினமும் வந்துட்டு இருந்திருக்கு. இந்த பொண்ணு நான் வாழ பிடிக்கலன்னு வெளியில் கிளம்பி வந்துருச்சு. தன்னுடைய அம்மா கூட தான் இருந்ததாக கேள்விப்பட்டேன், இப்போ தான் தெரியும் இப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு அப்படின்னு தாத்தாவும் பாட்டியும் ரோகிணியை பற்றி தனக்கு தெரிஞ்ச உண்மை எல்லாத்தையும் சொல்ல முத்து பேரதிர்ச்சியோட அந்த ஆதாரத்தையும் அந்த தாத்தா பாட்டிக்கு தெரியாமல் எடுத்து வச்சுக்கிட்டு, பாட்டி இந்தாங்க, சரி பரவாயில்ல நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல தாத்தா பாட்டி போயிட்டு வந்ததுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்துட்டு முத்துவை அங்கேருந்து அனுப்ப முத்துக்கு ரோகிணி மேலே அவ்வளோ கோவம். என்ன பேச்செல்லாம் பேசுது இந்த ரோகிணி, எனக்கும் மீனாவுக்கும் பிரச்சனை வந்தால் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க, இதே அவங்க ஏதாவது தப்பு பண்ணால் நான் கேள்வி கேட்டால் உடனே என்னை அவமானப்படுத்தி பேசுகிறாங்க, இன்றைக்கி குடும்பத்தை ஏமாற்றி எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்க, இன்றைக்கி இந்த ஆதாரத்தை எங்கள் அம்மா கிட்ட காமிச்சு ரோகிணியோட பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், ரோகிணிக்கு சரியான பாடம் புகட்டணும். இன்னைக்கு சவாரிக்கு இந்த தாத்தா பாட்டி வந்ததுனால ரோகிணியை பற்றின உண்மை தெளிவாக எனக்கு தெரிய வந்திருக்கு. இல்லைனா இன்னும் இந்த இவங்களை நம்பி ஏமாந்துட்டு இருந்திருப்போம். ஏற்கனவே ரோகிணிக்கு கல்யாணம் ஆயிருக்கே, இந்த உண்மையெல்லாம் வீட்டில் சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனை வருமா? எங்கள் அம்மா சொன்ன மாதிரி இந்த ரோகிணிக்கு பொய் சொல்ல மட்டும்தான் தெரியுது, மற்றவங்களை ஏமாற்றி அதன் மூலமாக அவங்க ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறாங்களா என்ன? இன்னைக்கு இருக்கு அந்த ரோகிணிக்கு என்ன பேச்சு பேசுது அந்த ரோகிணி. ஏற்கனவே எங்கள் அம்மா 1 லட்ச ரூபா பணத்தை கேட்டுட்டு இருக்காங்க. நகையை கொடுத்து ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை இப்படி பெரிய பொய் சொல்லி ஏமாத்தின ரோகிணியை சும்மா விட போகிறது இல்லைன்னு சவாரி முடிச்சுட்டு அந்த தாத்தா பாட்டி கிட்ட பணத்தையும் வாங்கிட்டு முத்து கிளம்புனது மட்டும் இல்லாமல் ரொம்ப கோவமாக வீட்டுக்கு வராரு. ஆதாரத்தையும் கையில் வச்சிருக்க முத்து வந்த உடனே மீனா மீனான்னு கூப்பிட, நீங்கள் வருவீங்க இந்தாங்க சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், நீங்கள் முதல்ல வந்து சாப்பிடுங்க, காலையிலேயே சரியாக சாப்பிடல அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும், இங்கே பாரு மீனா அப்படின்னு ரோகிணியோட முதல்ல நடந்த அந்த கல்யாண ஃபோட்டோ முத்துக்கு கிடச்சதுனால ஆதாரமாக மீனா கிட்ட காமிக்க, யார் ஃபோட்டோங்க இதுன்னு மீனா வாங்கி பார்த்துட்டு பேரதிர்ச்சியோட நிற்கிறாங்க. என்னங்க இது, ரோகிணியா ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா, இந்த ஆதாரம் எப்படி கிடச்சதுன்னு கேட்க நடந்த எல்லாத்தையுமே முத்து சொல்கிறாரு. அவங்க இந்த ரோகிணியோட சொந்தக்காரங்க போல. அந்த கல்யாணத்துக்கு ரோகிணியோட அம்மா கிருஷ்ணன் எல்லாரும் வந்திருந்தாங்க. பெருசாக நான் போய் பேசலை, பேசிகிட்டு இருக்கும்போது உண்மை தெரிஞ்சிச்சு, ஆதாரத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா ரோகிணியை பற்றி சொன்னால் அம்மா நம்ப மாட்டாங்க, அப்புறம் அந்த பார்லர் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் எதுக்கு தலை குனிஞ்சு நிற்கணும், உண்மை தெரிஞ்சுக்கிட்டு ஆதாரத்தோட வந்திருக்கேன்ல, பதில் சொல்லட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அங்கே மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அண்ணாமலையும் வா முத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்பா வீட்டில் இருக்க எல்லாத்தையும் கூப்பிடணுமே, அப்புறம்தான்ப்பா சாப்பாடெல்லாம் எனக்கு சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, மீனா நீ முதல்ல போய் அந்த மனோஜ் ரவின்னு எல்லாரையும் வர சொல்லு. இன்னைக்கு நான் ரோகிணியை கேட்குற கேள்வியில் பதில் சொல்லாமல் இருந்தா அப்புறம் நானே சும்மா விட மாட்டேன்னு கோவப்படுறாரு. எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. உடனே மனோஜ், என்ன முத்து உனக்கு வேற வேலையே இல்லையா, இன்னைக்கு என்ன சவாரி முடிச்சுட்டு இவ்வளோ நேரம் கழிச்சு வந்திருக்கிற, எல்லாரையும் கூப்பிடுறியே, நீ சாப்பிட்டு போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, எங்க உன் மனைவி அந்த ரோகிணி பார்லர் அம்மாவை கூப்பிடுறியா இல்லையான்னு சொல்ல, இல்லை அவள் ரெஸ்ட் எடுக்கிறான்னு சொல்கிறாங்க. ரெஸ்ட்டு அப்புறம் எடுக்கலாம், இனி இந்த ரோகிணி நம்ம வீட்டில் இருக்கணுமா வேண்டாமான்னு உண்மை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எல்லாரும் முடிவெடுங்கன்னு சொல்ல அங்கே ரோகிணி மெதுவாக வந்து நிற்கிறாங்க. என்ன முத்து, நீங்கள் தான் இவ்வளோ நேரம் கழித்து வரீங்கன்னா எங்களையும் தூங்க விட மாட்டீங்களா? நாங்கள் ரெஸ்ட் எடுத்தால் தான் நாளைக்கு வேலைக்கு போக முடியும். உங்களுக்கு தான் சரியாக சவாரி வரதில்லை, வெளியில் ஒழுங்காக வேலைக்கு போகிறதில்ல. நாங்கள் என்ன உங்களை மாதிரியா சம்பாதிக்காமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. நீ நல்லா சம்பாதிச்ச பார்லல்லம்மா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா என்ன? உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆதாரத்தோடு வந்திருக்கேன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்களா? நான் என்னங்க செஞ்சேன் ஆதாரத்தை காமிச்சு என்னை மாட்டி விடுறதுக்கு? நான் எந்த பொய் சொல்லவும் இல்லை, யாரையும் ஏமாத்தலை. ஏற்கனவே விஜயாத்தைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணேன்னு நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இதில் நீங்கள் வேற போங்க முத்து, வேற வேலை இருந்தால் போய் பாருங்க அப்படின்னு இங்கே வந்து கோவமாக ரோகிணி பேச, முத்து எந்த பதிலும் சொல்லாமல் அவர்கிட்ட இருந்த ஆதாரத்தை ரோகிணி முன்னாடி காமிக்கிறாரு. என்னது இது அப்படின்னு எல்லாரும் பார்க்கும்போது ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமான மாதிரி அந்த ஃபோட்டோவில் இருக்கிற ஆதாரத்தெல்லாம் பார்த்துட்டு ரோகிணி திரு திருன்னு முழிக்க, விஜயா உடனே யார் இது, என்னது இது அப்படின்னு வாங்கி பார்க்குறாங்க. வேற யாரு, இந்த பார்லர் அம்மாவுக்கு ஏற்கனவே கல்யாணமான ஆதாரம் தான் என்கிட்ட இருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் முத்து காமிக்கும் போது, இது எப்படி முத்துவுக்கு கிடைச்சது? இதுக்காக தான் எல்லாரையும் கூப்பிட்டு நிப்பாட்டி இந்த முத்து அந்த பேச்சு பேசினாரா? கண்டிப்பாக இது யார் மூலமாக கிடச்சதுன்னு தெரியல. இந்த விஷயம்லாம் இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சா முத்து வசமாக மாட்டி விட்டுருவார் போலயே அப்படின்னு அந்த ஆதாரத்தை ரோகிணி தான் கையில் வாங்க நினைக்கும் போது முத்து சொல்கிறாரு, இது என்ன நீங்கள் பார்க்காத ஆதாரமா? உங்களுக்கு தான் தெரியுமே, ஏற்கனவே கல்யாணமான நீங்கள், உங்களுக்கு கிறிஷ் தான் பையனாக இருக்கும்போது இந்த உண்மையை ஏன் மறைச்சிங்க? உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இல்லையா? இருக்குல்ல, ஏற்கனவே நடந்த கல்யாணத்தில் ஏதோ பிரச்சனைன்னு அப்போ கூட உங்களுக்கு வேலை தான் முக்கியம்னு உங்கள் வீட்டுக்காரரை விட்டுட்டு வெளியில் வந்தவங்களாச்சே நீங்கள். இப்போ இந்த உண்மையை மறைச்சி எதுக்கு மனோஜோட வாழ்க்கையில் பிரச்சனை செய்ய எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்தீங்க? ஆதாரம் இல்லாமல் வந்து சொன்னால் அதை அப்படியே சமாளித்து நான் வேணும்னே இவங்கக்கிட்ட உங்களை மாட்டி விடுறேன்னு பொய் சொல்லிடுவீங்க பாருலம்மா. அதான் ஆதாரத்தோடு வந்தேன். கிறிஷ் தானே உங்கள் பையன், உங்கள் அம்மாவை கூட பார்த்தேன். உங்கள் அம்மா இந்த ஆதாரத்தெல்லாம் கொடுக்கல, உங்கள் சொந்தக்காரங்க மூலமாக இது எனக்கு தெரிய வந்தது, ஆதாரமும் கிடச்சிது. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே உண்மைன்னு வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பொய் சொல்லி சமாளிக்க வாய்ப்பே இல்லை. என்ன சொல்ல போகிறீங்க இப்போ அப்படின்னு முத்து கேட்க ரோகிணி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு, முத்து நீங்கள் இப்படிலாம் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஏன் முத்து உங்களுக்கு தேவையில்லாத வேலைன்னு கேட்க, இதுவா தேவையில்லாத வேலை? அப்போ எங்களுக்கு உண்மையே தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தீங்களா என்ன? அதான் இன்னைக்கு மாட்டிக்கிட்டீங்கன்னு சொல்ல விஜயா இருந்த கோவத்தில் ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. உண்மையை கண்டுபிடிச்ச முத்துவையாடி கேள்வி கேட்குற, நீ பதில் சொல்லு முதல்ல. என் குடும்பத்தை எதுக்கு ஏமாத்துன? ஆதாரம் இருக்கு, நீ இல்லைன்னு சொன்னாலும் உன்னை நான் நம்ப மாட்டேன்டி ரோகிணி. பொய் மட்டும்தான் சொல்ல தெரியுது, குடும்பத்தை ஏமாத்த நல்லா உனக்கு தெரியுதுல்ல. உனக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கே, உனக்கு ஒரு பையனும் இருக்கான், அப்புறம் எதுக்கு மனோஜோட வாழ்க்கையில் நீ வந்த? இதுக்கு மேலேயும் நீ பொய் சொல்லி ஏமாத்து வந்தா முத்து ஆதாரத்தோட வந்து நின்றுருக்கான். இதுக்கு மேலே நீ பொய் சொன்னாலும் நாங்கள் யாரும் நம்பவே மாட்டோம். இந்த ஒரு ஆதாரம் போதும் உன்னையும் மனோஜையும் பிரித்து உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப. இப்படிப்பட்ட உண்மையை மறைச்ச நீ எப்படி இந்த வீட்டில் மருமகளாக இருக்கலாம்? நீ கொடுக்குற 1 லட்ச ரூபா பணமும் வேண்டாம், நீ இந்த வீட்டில் மருமகளாக இருக்கவும் வேண்டாம். நீ உடனே வீட்டை விட்டு வெளியில் போ. உனக்குன்னு உன் அம்மா பையன் இருக்கும்போது அவங்கள விட்டுட்டு இங்கே வந்து எல்லாரும் முன்னாடி நடிச்சு ஏமாத்தினல்ல, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்னை நம்பி பணக்கார வீட்டு பொண்ணுன்னு இங்கே கூட்டிகிட்டு வந்தது ஏன் தப்புன்னு சொல்லி ரோகிணியை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு ரோகிணியை எல்லாரும் முன்னாடியும் வெளுத்து வாங்கி ரோகிணி மேலே ரொம்ப கோவமாக இருக்கிறதுனால எப்படியாவது பொய் சொல்லி பெரிய உண்மையை மறைச்சி ஏமாத்தின ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க விஜயா.